நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசு சிறு குறு தொழிலாளர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார கழகம் வாயிலாக தனிநபர் மற்றும் குழுக்களுக்கு கடனுதவி வழங்குகின்றனர். இதனால் இவர்கள் சிறு தொழில்கள் மற்றும் வியாபாரம் செய்ய உதவியாக இருக்கிறது. இதில் ஒருவர் சுய உதவிக்குழு உறுப்பினராக இருந்தால் ஒரு நபருக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. அதுவே குழு என்றால் ஆறு சதவிகித வட்டியில் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரை கடனுதவி வழங்கப்படுகிறது. மேலும் கூட்டுறவு வங்கியில் உறுப்பினராக இருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளருக்கு ஏழு சதவிகித வட்டி விகிதத்தில் அறுபதாயிரம் ரூபாய் வரை கடனுதவி வழங்கப்படுகிறது. இதற்கான விண்ணப்பங்களை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் அல்லது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் பெற்றுக்கொள்ளலாம். இதற்காக நேரில் விண்ணப்பிக்க வருகிறவர்கள் தங்களுடைய ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம் மற்றும் தேவையான ஆவண நகல்களுடன் செல்ல வேண்டும். இந்த கடனுதவியை பெற குடும்ப ஆண்டு வருமானமானது மூன்று லட்சத்துக்கும் மிகாமல் இருக்க வேண்டும். மேலும் குடும்பத்தில் ஒரு நபர் மட்டுமே இந்த கடன் உதவியை பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ இந்த கடன் உதவி தேவைப்படுறவங்க உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் அல்லது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள்ல போயிட்டு விண்ணப்பங்களை வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து நீங்க சப்மிட் பண்ண போறப்போ உங்களோட எடுத்துட்டு போகக்கூடிய சான்றிதழ்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ், ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், இந்த ஆவணங்களோட சேர்த்து இதற்கான ஜெராக்ஸ் காப்பி எடுத்துட்டு போகணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கடனுதவியை பெறத்துக்கு யார் யாரெல்லாம் தகுதியானவங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்கும் மிகாமல் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். தேவைப்படுறவங்க இந்த உதவியை பயன்படுத்திக்கலாம்.